ஓனர் வராரா?
ஆ வராருண்ணே.
ஆரம்பிச்சு விடு.
வர ஏண்ணே, இன்னைக்கு சனிக்கிழமை கோயிலுக்கு போவீங்க, போகலையா?
கோயிலுக்குள்ள எதுக்குடா போன? நம்ம கும்புற தெய்வமே எங்க இருக்குடா?
அந்த வானத்தை போல மனம் பட
இவங்க இப்படி பேசுறவங்க இல்லையே, ஏதோ அட்வான்ஸுக்கு ஐடியா பண்றாங்க.
குணம் படைச்ச தென்னவனே.
ம்.
சார் வாங்க சார், வாங்க, உட்காந்து உட்காரு உட்காருங்க. என்ன சார் யோசனையில் இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா. அடுத்து என்ன ஆர்டரு?
சார் இந்த ஒரே சார் ஃபோன்.
ஃபோன் வருதா? பேசுவா.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார். உங்கள் ராசி என்னங்க சார்?
ராசியா?
ஆ ஆ சிம்ம ராசிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க, சரிங்களா?
சிம்மராசி. என்னடா இன்னைக்கு எல்லாமே வித்தியாசமா நடக்குதே.
சார் இந்தாங்க சார், தண்ணி குடிங்க. குடிங்க
ஏய், நீங்க எதுக்கு இந்த வேலையை பண்றீங்கன்னு தெரியுமுடா. இந்த இரநூறுவா அட்வான்ஸ் தானே வச்சுக்கோங்க.
சார். இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
சார் இந்த இரநூறுவா வேணாம் சார். நான் தான் எதுக்கு என்னைக்கு சார் வைங்க சார், வேணாம் சார்.
என்னடா அட்வான்ஸ் வேணாங்கிறீங்க?
இன்னைக்கு சனிக்கிழமை சார், சம்பளம் கொடுப்பீங்களா சார்?
சம்பளமா?
ஆமா சார்.
டேய், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்குடா,
என்னது
வேலை இருக்கா?
வேலையை சேரு. ஆமா.
வேலை இருக்கா?
இதில் அர்ச்சனை வேற.
இவருக்கு தண்ணி வேற.
ம் ம் ஏன்னா இந்த இரநூறுவா.
வா. ஆமா, நாளைக்கு செலவு பண்ண மறந்துட்டு வா.
என்னடா ஒரு நிமிஷத்துல இப்படி மாறிட்டாங்க?